அதனால மாதா மாதா பூமேர்கரியசின்னா அம்மாவுக்கு ஈடு உலகத்துல யாருமே கிடையாதான். நன்னோதக சமந்தானம் நத்வாதசியா பரம்ரதம் நகாயத்ரியா பரோமந்திரஹா நமாதுர் தெய்வதம் பரம்னார் மனு. அன்னதானம் தீர்த்ததானத்துக்கு மேல தானம் கிடையாதான், காயத்ரிக்கு மேல மந்திரம் கிடையாதான், ஏகாதசிக்கு மேல விரதம் கிடையாதான், அம்மாவுக்கு மேல தெய்வம் கிடையாதான். இப்படி எல்லாம் மனு போய் சொல்லியிருக்கா. நன்னோதக சமந்தானம் நத்வாதசியா பரம்ரதம் நகாயத்ரியா. இந்த மனு ஸ்மிருதியை கரிக்கிறான். மனு மனு ஸ்மிருதி மனுஸ்மிருதின்னு அதை கரிக்கிறான் உலகத்துல. ஏன்னா தர்மமே பிடிக்கல, நல்ல விஷயங்கள் உபதேசம் பண்ணா அது பிடிக்கல, அதனால மன்வாதி ஸ்மிருதிகளை கரிக்கிறா. எவ்வளவு நல்லது சொல்லியிருக்கா. அதுவும் ஸ்திரீக்களை பத்தி ஒரு ஒன்பதாமத்து அத்தியாயத்துல மனு சொல்றாள், ஸ்திரீக்களை கொண்டாடணும், அவளை சந்தோஷமா வச்சுட்டாதான் குடும்பம் நன்னா இருக்குங்கிறார். ஸ்திரீக்களை படுத்துறதுக்காக மனு எழுதியிருக்கார் ஸ்மிருதிங்கிறான். அறிவில்லாதவன், அதுல என்ன இருக்குன்னு தெரியாது, சொன்னாலும் ஏத்துக்க மாட்டான், சொன்னதையும் சொல்லிட்டு இருப்பான் தப்பளையாட்டமா. அதுல சொல்றார், எத்தனை நாரியஸ்து பூஜ்யம் தே ரமந்தே தத்ர தேவதாக. எந்த வீட்டுல கல்யாணமாகி வர குழந்தைய சந்தோஷமா வச்சுக்கிறாளோ அந்த வீடு தான் நன்னா இருக்குங்கிறார். அவளை அழ விட்டுண்டே இருந்தாள் ஆனால் அதையும் சொல்றார் மனு. தனியா ஒருத்தர் பில்லி சூன்யம் வைக்க வேண்டாம், எந்த குடும்பத்துல வாழ வந்த ஸ்திரீயை அழ விட்டுண்டே இருக்காளோ அந்த குடும்பம் செய்வினை செஞ்ச குடும்பம் மாதிரி ஆயிடுங்கிறார். தானே கிருத்தியாகதானீவாங்கிறார். செய்வினை செஞ்ச குடும்பம் மாதிரி ஆயிடும். சிலவன் அழ விட்டுண்டே இருப்பான், பத்தினி அழ விடுவான், மாட்டு பொண்ணு அழ விடுவான், பொண்ணு அழ விடுவான். அவனுக்கு அப்பதான் சாதம் இறங்கும். ஏதாவது ரெண்டு வார்த்தை சுருக்குன்னு சொல்லணும், அந்த அம்மா உடனே கண்ணை தொடச்சுக்கணும். அன்னைக்கு பொழுது ஒடிஞ்சா போல அப்படித்தான் இருக்கும். அப்படிலாம் இருந்தா அந்த குடும்பத்துல நிம்மதியே இருக்காதுன்னு விட்டா சந்தோஷமா வச்சுக்கணும். அவ நல்ல புஷ்பம் நல்ல புஷ்பம் நீங்க வாங்கி கொடுத்து பாருங்கோ, காஃபிலையும் தோசையிலையும் தெரியும்னு. நல்ல தோசை நல்ல காஃபி, பத்து நாளைக்கு நல்லா ஓட உபச்சாரம் நடக்கும். பத்து நாள் கழிச்சு டல் அடிக்குமேன்னா இன்னொரு புடவை வாங்கி கொடுங்கோ, சந்தோஷமா வச்சு. நல்ல புஷ்பம், நல்ல வஸ்திரங்கள், நல்ல மங்கள திரவியங்கள். கல்யாணம் ஆனா ஒரு மாதிரி ஜோரா இருப்பான் ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு, அது போறாது. எத்தனை காலமானாலும் அவ பூஜிக்க வேண்டியவா, சந்தோஷமா மனசு சந்துஷ்டியோட வச்சுக்க வேண்டியவா. எத்தனை நாரியஸ்து பூஜ்யந்தேங்கிறா. ஒரு இப்ப உள்ள ஒரு ஸ்திரீ தர்மத்துல இதை சொல்லுவாளா? இப்ப உள்ள இப்ப உள்ள இந்த மகளிர் மகளிர் இதுன்னு ஏதோ சொல்றாளே, அதுல கூட மனு சொன்ன அளவுக்கு சொல்லியிருக்க மாட்டா. எந்த வீட்டுல ஸ்திரீக்களை கொண்டாடுறாளோ அந்த வீடு தான் சந்தோஷமா இருக்குங்கிறார் மனு. அவ்வளவு சொல்லியிருக்கார் மனு. அதுல சொல்றார், அம்மாவுக்கு மேல தெய்வம் இல்லை, காயத்ரிக்கு மேல மந்திரம் இல்லை, அம்மாவுக்கு மேல தெய்வம் இல்லை. நகாயத்ரியா பரோ மந்திரஹா நமாதுர் தெய்வதம் பரம்.